Preview. Preview.
வணக்கம். வாரம் ஒரு ராகம் இசை நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைய தினம் நான் செலக்ட் பண்ணியிருக்கிற ராகம் வந்து சங்கராபரணம். சங்கராபரணம் அப்படின்னா எம்பெருமான் சங்கரனின் ஆபரணங்களை குறிக்கக்கூடிய ஒரு ராகம். இப்போது எம்பெருமான் சங்கரனின் ஒவ்வொரு அணிகலன்களும் இந்த ராகத்தில் வருகின்ற ஒவ்வொரு ஸ்வரங்களாக கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமான ராகம். இந்த ராகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக இசையில் வரக்கூடிய மற்ற ராகங்களுக்கெல்லாம் இதுதான் ராஜா, ராகங்களுக்கெல்லாம் ராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ராகம். இந்த ராகத்தில் வரக்கூடிய ஆரோகணம் அவரோகணத்தில் வரக்கூடிய இந்த ஸ்வரங்களின் குறிப்புகள் பார்த்திங்கன்னா அந்த 7 குறிப்புகளும் முழுமை பெற்று வர்றதுனால இதுக்கு வந்து சம்பூர்ண ராகம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இது வந்து மேற்கத்திய இசை, வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து இந்த ராகத்தை சி ஸ்கேலில் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹிந்துஸ்தானில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் சங்கராபரணம் அப்படிங்கிறதுக்கு ராகத்துக்கு பேர் ஹிந்துஸ்தானியில் பார்த்தீங்கன்னா பிலாவல் தாட். அதாவது நம்ம கர்நாடக இசையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ராகம்னு எடுத்த முதல் ராகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாயா மாளவ கவுளை. அதே மாதிரி இந்த ஹிந்துஸ்தானி இசையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராகம் என்னென்னா அந்த சங்கராபரணம், சங்கராபரணம்னு சொல்லக்கூடிய பிலாவல் தாட். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த ராகத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்வரங்களுக்கும் இடையில வரக்கூடிய இடைவெளி சம இடைவெளியாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்வரங்களுக்கும் இடையில வரக்கூடிய இடைவெளி வந்து சம இடைவெளியாக இருக்கிறதுனால இந்த ராகத்தில் வந்து நிறைய புது ராகங்கள் உருவாக்கலாம். அதாவது ஒரு 300க்கு மேற்பட்ட ராகங்கள் இதில் உருவாக்கியிருக்காங்க. ஓகே, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ராகம். இதில் வந்து இந்த சம இடைவெளி காரணமாக இந்த ராகம் வந்து மெல்லிசை பாடல்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு ராகம். அது மட்டும் இல்லாமல் மெல்லிசை பாடல்களில் வரக்கூடிய நிறைய பாடல்களுக்கு முதலில் ஆரம்பத்தில் வரக்கூடிய ஆலாபனைகள் வந்து இந்த ராகத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த ராகத்தை பேஸ் பண்ணி வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆலாபனைகள் நிறைய இருக்கும். இந்த சங்கராபரணம் ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் பார்த்தீங்கன்னா சரி க ம ப த நி சா ச நி த ப ம க ரி ச. இனி நம்மளுடைய மியூசிக் டைரக்டர்ஸ் இந்த ராகங்களை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த வகையில் நம்மளுடைய மூத்த இசையமைப்பாளர் MSV ஐயா அவர்கள் பாருங்கள். பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், அன்று வந்தது அதே நிலா சச்சச்ச, இன்று வந்தது இதே நிலா சச்சச்ச. இனி நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் பாருங்க. தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம், இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, அடி பெண்ணே அழகு கண்ணே, ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகளின் பொன்னே சிலையே, ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சி போச்சேடா. இனி இந்த ராகத்தை பற்றி நான் ஆலாபனைகள் நிறைய இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் இரண்டு ஆலாபனைகள் மட்டும் பாடுறேன். நீங்கள் சாங்கை நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ. இன்னொரு சாங். ஆஹா ஆ ஆ ஆ என்ன பாட்டுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பாருங்கள், அவர் இந்த பாட்டை எப்படி, இந்த ராகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதாவது, நேற்று இல்லாத மாற்றம் என்னது, காற்று என் காதில் ஏது சொன்னது, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன, ஆலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. இனி ஐயா ராஜேந்தர் அவர்கள் பாருங்க. மூங்கிலிலே பாட்டிசைக்கும் காற்றலையை தூதுவிட்டேன். அப்புறம் நம்ம தேவாசார் பார்த்துக்கிட்ட பார்த்தாச்சுன்னா, புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. இவ்வளோ நேரம் சினிமா பாடல்கள் பார்த்தோம். ஏன்னா இந்த சங்கராபரண ராகம் பார்த்தீங்கன்னா அமைதி, இனிமை, கம்பீரம், சிருங்கார ரசம், அன்பு இதெல்லாம் வெளிப்படுத்துது இல்லையா. அது மட்டும் இல்லாமல் பக்தி பாடலில் இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கணும். இந்த ராகத்தை பயன்படுத்தி அந்த காலத்தில் தியாகராஜர் மற்றும் முத்துசாமி தீட்சிதர் இவங்கெல்லாம் ஏராளமான ஏராளமான கீர்த்தனைகள்லாம் பாடியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமான ராகம் இது. அது மட்டும் இல்லை, இந்த சங்கராபரணம் ராகத்தால் வந்த ஒரு பக்தி பாடலுக்கு தேசிய விருது கிடச்சிருக்கு. அந்த ஒரு பாடலை வந்து நான் இப்போ பாடி உங்களுக்கு காமிக்கிறேன். சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச.
ஓம்காரநாதானுசந்தான மௌகானமே சங்கராபரணமோ பதனி சங்கராபரணமோ பமகரி கமபதனி சங்கராபரணமோ சரி ச நித ப நி ச நி த ப ம த நி த ப ம க ப ம த ப நி த ச நி கரி சங்கராபரணமோ த ப த ம ம ப த ப ம ப த ப த ப த ம ம த ப ம க ம த ப ம க கம மத தனி நிரி மத தனி நிரி ரிக நிரி ரிக கம மக கரி ரி ச ச நி நி த த ப சங்கராபரணமோ சங்கராபரணமோ. நன்றி. இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பினை அளித்த ஆரிக் இசைக்குழுவிற்கும் அதன் அட்மின் அருமை நண்பர் டாக்டர் ரமேஷ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரிக் வழங்கும் வாரம் ஒரு ராகம். ஆனந்தராக இசைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு வாராவாரம் ஒரு ராகம் பற்றிய அறிமுகம்.